ஏசாயா 54:8.
அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார்.
ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பாடு மரணத்தை வெளிப்படுத்துகிற தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையோடு இதை நாம் பொருத்தி பார்த்து கொள்வோமானால் அது நமக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன். நம்ம மேலே ஆண்டவர் கோவப்படுவாரா, கோவப்பட மாட்டாரா? ஆமாம், சிலர்லாம் தலையாட்டுறதை பார்த்தா ரொம்ப கோவப்படுவார் போல தெரியுது. ஏன்னா அவ்வளவு என்ன இருக்குது, சேட்டை நம்மள்கிட்ட இருக்குது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத நிறைய காரியங்கள் என்ன செய்கிறோம். அப்போ நம்ம மேலே என்ன வரும்? அவருக்கு கோபம் வரத்தான் செய்யுது. ஆனால் வேதம் சொல்லுது, அந்த கோபம் எவ்வளவா? அற்ப காலம் மூண்ட கோபம். அற்ப காலம் மூண்ட கோபம் அப்படின்னா என்னன்னா, பார் நீ சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிற, கம்பெடுத்து அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஐயோ பாவம். புரியுதா உங்களுக்கு? அற்பகாலம் மூண்ட கோபம் அது எப்படிப்பட்டது? ஐயோ பாவம்னு அந்த கோபத்தினால் செயல்படுவதற்கு முன்பதாகவே இறங்குவது. அதை சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கு. ஆனாலும் எல்லாரும் சொல்லுங்க இந்த வார்த்தையை, என் மேல கோபம் உண்டு அவருக்கு, ஆனாலும் நித்திய கிருபையுடன் எனக்கு இறங்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ரொம்ப பெர்ஃபெக்ட் கிடையாது, என்கிட்ட நிறைய குறைகள் உண்டு தான், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் உண்டு தான், அதனால அவருக்கு என் மேலே கோபம் வருது தான், ஆனாலும் அவர் நித்திய கிருபையுடன் என் மேல் இறங்குவார். அல்லேலூயா. அப்போ இங்கே உட்கார்ந்திருக்கிற நம்ம ஒவ்வொருவர் மீதும் அவர் நித்திய கிருபையுடன் இரக்கம் செய்கிறவராய் வெளிப்படுவார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் கிருபையோடு கூட இரக்கத்தையும் காட்டுகிறவர். கிருபைனா நமக்கு தெரியும். கிருபைனா தகுதி இல்லாத ஒருத்தனை தகுதிப்படுத்தி அவனை ஆசீர்வதிப்பது, அதன் பேரு கிருபை. இரக்கம்னா என்னன்னா, கோபம் வருது, ஒரு அடி போடலான்னு நினைக்கிறேன், ஆனாலும் ஐயோ பாவம் பிழைச்சிட்டு போட்டுன்னு ஓடுறது, அது என்னது?
இரக்கம். இப்ப இங்க இந்த ரெண்டையும் சேர்த்து சொல்லியிருக்கு, கிருபையோடு கூட இரக்கம். தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபையோடு கூட இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம செய்கிற, நம்ம கடந்து வருகிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஐயோ பாவம்னு இரக்கம் செய்து இரக்கம் செய்து இரக்கம் செய்து இம்மட்டும் கர்த்தர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இதுவரைக்கும் கர்த்தர் நம்ம மேல இரக்கமா இருந்திருக்கிறாரு, இனியும் இரக்கமா இருப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. ஆமா, நான் நிறைய நேரங்களை ஜெபிக்கும் போது ஆண்டவர்கிட்ட அப்படி தான் கேட்பேன், ஆண்டவரே என் மேல கொஞ்சம் இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே, ஐயோ பாவம் இவன் அப்படின்னு என் மேல என்ன செய்யுங்க, கொஞ்சம் இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. நீர் நீதி உள்ள தேவன், நீர் பெர்ஃபெக்டான தேவன், ஆனாலும் என் மேல என்ன செய்யுங்க, கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க ஆண்டவரேன்னு ஜெபிக்கிறது வழக்கம். ஏன்னா அவருடைய இரக்கம் நமக்கு ரொம்ப தேவை. நம்ம மேல ஐயோ பாவம்னு இரக்கம் பாராட்டுகிற அந்த நிலை ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அப்படி தேவன் கிருபையோடு கூட இரக்கம் பாராட்டுவேன் என்று இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறார். இப்படி வேதத்துல அநேக இடங்கள்ல கிருபையோடு கூட சேர்ந்து வருகிற அநேக ஆசீர்வாதங்களை வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. கிருபையோடு சேர்ந்து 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 சொல்லப்பட்டிருக்கிறதான வார்த்தைகள் அநேகம் உண்டு. அவைகளிலே சிலவற்றை உங்களுக்கு இந்த நாளிலே காண்பித்து கொடுக்க நான் ஆசைப்படுகிறேன். இந்த தேவ கிருபை நிஜம், தேவ கிருபையாகிய நிஜம் நம்மளை அளவில்லாமல் நிரப்பும் போது அதோடு கூட சேர்ந்து வருகிற அநேக காரியங்கள் உண்டு. அதை வேதமும் காண்பித்து கொடுத்திருக்கிறது. அவைகளைத்தான் இன்னைக்கு நாம தியானித்து ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். கிருபையோடு கூட தேவன் எதையெல்லாம் நமக்கு தருகிறார். சங்கீதம் 23:6 முதலாவதாக நம்ம வாசிக்கலாம்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இங்க கிருபையோடு கூட எதுவும் சேர்ந்து வருகிறது? நன்மை. இங்கே சொல்லப்பட்டிருக்கதான இந்த நன்மையை நம்ம சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது உலகத்தில் வாழ்கிற மனிதனுக்கு தேவைப்படுகிற உலகத்தின் ஆசீர்வாதங்கள். அப்ப கிருபையோடு கூட தேவன் இந்த உலகத்துல நம்ம வாழ்வதற்கு வேண்டியதான சகல ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அவர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கிருபையோடு நன்மை வரும். கிருபையோடு இந்த உலகத்தில் காணப்படுகிற ஆசீர்வாதங்கள் வரும்.
இது மாதிரி வேதம் சொல்லுது, உண்ண உணவு, உடுத்த உடை, இதெல்லாம் மனுஷனுக்கு தேவையான ஒன்று. இது இல்லாம மனுஷன் என்ன செய்ய முடியாது, இந்த உலகத்துல வாழ முடியாது. இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னா எங்கேயாவது ஒரு மலையில போய் சன்னியாசியாத்தான் என்ன செஞ்சிருக்கணும், உட்கார்ந்துருக்கணும். இந்த உலகத்துல வாழ்வதற்கு இதெல்லாம் தேவை. அப்ப இவைகளை, இந்த நன்மைகளை, இந்த ஆசீர்வாதங்களை கிருபையோடு கூட சேர்த்து தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு தருவார். அல்லேலூயா. அதைத்தான் சொல்லியிருக்கிறாரு, நன்மையும் கிருபையும் பின்தொடர்ந்து வரும். எப்ப வரைக்கும்? என் ஜீவனுள்ள நாளெல்லாம். இந்த உலகத்துல எவ்வளவு வருடம் தேவன் உங்களை வச்சிருக்கிறாரோ அத்தனை வருஷமும் கிருபையும் நன்மையும் உங்களை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. கிருபை உங்களை நிரப்ப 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 இந்த உலகத்துல வாழ்வதற்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கூட தேவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். தேவ கிருபை நம்மளை நிரப்ப நிரப்ப இந்த உலகத்துல நமக்கு தேவையான சகல உலகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுத்து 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 நம்மளை தேவன் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதனால தான் கிருபையோடு கூட நன்மையும் சேர்த்து தேவன் சொல்லி வைத்திருக்கிறார். கிருபையோடு கூட சேர்த்து நன்மை நம்மை பின்தொடர்ந்து வந்து நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப நம்ம கிருபையோடு கூட உலகத்தின் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் அப்படி செய்வார். ரெண்டாவது சங்கீதம் 25:10. கிருபையோடு கூட அடுத்ததாய் வருவது
கர்த்தருடைய உடன்படிக்கையையும்
கர்த்தருடைய உடன்படிக்கையையும்
அவருடைய சாட்சிகளையும் கைக்கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகளெல்லாம்
அவருடைய பாதைகள் எல்லாம்
கிருபையும் சத்தியமுமானவைகள்.
கிருபையும் சத்தியமும் ஆனவைகள். இப்ப அடுத்ததா கிருபையோடு கூட வருவது சத்தியம். இங்க சத்தியம் என்பது வசனத்தின் வெளிச்சம், வசனத்தின் வெளிப்பாடு. கிருபையோடு கூட தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அடுத்ததாய் தருவது வசனத்தின் வெளிச்சத்தை தருகிறார். கிருபையோடு கூட தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு தருவது வசனத்தின் வெளிப்பாடை தருகிறார். அல்லேலூயா. இப்ப நிறைய வசனம் புரட்டி பேசப்படுகிற காலத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வசனத்தை புரட்டுகிறவர்கள் பெருகி கொண்டே இருக்கிறார்கள். நாளுக்கு நாள் வசனத்தின் வெளிச்சத்துல நடக்கிறவர்களுடைய கூட்டம் குறைந்து கொண்டு இருக்கிறது.
வேதத்தின் அறிவு ஜனங்களுக்கு வேறு விதத்துல திசை திருப்பப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. சத்தியத்தை சத்தியமா போதித்த காலம் மாறி போனது. இன்னைக்கு வேதத்தை புரட்டுகிற வேத புரட்டர்கள் எழும்பி வேதத்தை அவர்களுக்கு இஷ்டப்படி பேசுகிறவர்களாய் மாறி போனார்கள். அப்படிப்பட்ட காலத்துல தான் நீங்களும் நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப இப்ப நமக்கு தேவை என்ன தெரியுமா? வசனத்தின் வெளிப்பாடு, வசனத்தின் வெளிச்சம் நமக்கு தேவை. ஒரு மனிதன் இப்படியாக சொல்லுகிறார், நீ என்ன பாவம் வேணாலும் செய்யி, உன்னை ஆண்டவர் என்ன செஞ்சிருவாரு? மன்னிச்சிருவாரு. நீ நேத்து செஞ்சதை மாத்திரம் மன்னிக்கிறவர் அல்ல, இன்னைக்கு செய்யறதையும் மன்னிப்பாரு, நாளைக்கு நீ செய்ய போறதையும் மன்னிப்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இது வரைக்கும் செஞ்ச பாவம் போதாது, நாளைக்கும் போய் பாவம் செஞ்சின்னு இவரே அவரை லைசன்ஸ் கொடுத்து அனுப்புறார். இதுதான் வேதத்தை புரட்டுகிறவர்களுடைய வேலை. வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுது. ஆனா இங்க வேதத்தை புரட்டுகிறவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? நேற்று செஞ்சது பத்தாதுப்பா, இனி நாளைக்கும் போய் நிறைய செய்யின்னு புரட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வேதத்தின் வெளிச்சம் இல்லைன்னா, வசனத்தின் வெளிப்பாடு இல்லைன்னா, ஜனங்கள் இதுல சிக்கி அவர்கள் சின்னாபின்னமாய் போய்விடுவார்கள். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படாம போனதுக்கு காரணம் அதுதான். இன்னைக்கு அநேகர் சீர்குலைந்த நிலையில தள்ளப்பட்டதற்கு காரணம் இதுதான். வேதத்தின் வெளிச்சம் இல்லை, வேத வசனத்தின் வெளிப்பாடு இல்லை. அநேக வாலிப பிள்ளைகள் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? என்கிட்டயே சொல்றாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டு நீங்க வந்த காலம் அந்த காலம், இது இந்த காலம். எல்லா காலமும் வேதத்திற்கு ஒரே காலம்தான். இந்த வேத வசனம் 1980 எப்படி இருந்ததோ அப்படித்தான் இன்றும் இருக்கிறது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் இதில் இருக்கிற ஒரு வார்த்தையும் இதனுடைய உறுப்புகள் ஒன்றும் ஒளிந்து போகாது, மாறவே மாறாது என்று சொல்லியிருக்கிறது. அப்ப இதுக்கு அந்த காலமும் கிடையாது, இந்த காலமும் கிடையாது, இது எல்லா காலத்துக்கும் உரியது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால வேத வசனத்தினுடைய சத்தியம், வேத வசனத்தினுடைய வெளிச்சம் என்பது எல்லா காலத்துக்கும் உரியது. இந்த காலத்திலையும் வேத வசனத்தின் வெளிச்சத்துல நீங்களும் நானும் நடக்க வேண்டும். அதற்கு கிருபையோடு கூட சேர்ந்து தேவன் நமக்கு வேத வசனத்தின் வெளிச்சத்தை தருகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப கிருபை அதிக அதிகமாக நம்மளை நிரப்ப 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 வேத வசனத்தினுடைய வெளிச்சத்துல நாம நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. அப்ப கிருபையோடு கூட நமக்கு தேவன் தருவது வசனத்தின் வெளிச்சம். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இருள் நீங்கும்படி வசனத்தின் வெளிச்சத்துல தேவன் நம்மை நடத்துவார். மூன்றாவது நம்ம வாசிக்கலாம் ரோமர் 11:29.
தேவனுடைய கிருபை வரங்களும்
தேவனுடைய கிருபை வரங்களும்
அவர்களை அழைத்த அழைப்பு மாறாதவைகளே.
இங்க கிருபையோடு கூட சேர்த்து சொல்லப்பட்டிருப்பது எது? கிருபை வரங்கள். கிருபை வரங்கள். மூன்றாவது கிருபையோடு கூட வருவது வரம், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். வேதத்துல ஆவிக்குரிய வரங்களாக 9 வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. இந்த ஆவிக்குரிய வரங்களினால் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. நீங்க ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு 2 வருடங்கள் ஆகிவிட்டால், குறைந்தது 2 வருடங்கள் ஆகிவிட்டால் உங்க மூலமா இந்த ஆவிக்குரிய வரங்கள் கிரியை செய்ய வேண்டும். என்னது? நீங்க ஜெபம்னா பிசாசு ஓடணும். நீங்க ஜெபித்தா வியாதிஸ்தர்கள் சுகமடையணும். நீங்க ஜெபித்தா அற்புதம் நடக்கணும். உங்க மூலமா ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும். அழிவை நோக்கி ஓடுகிற ஜனம் உங்க மூலமா ஜீவ வாழ்க்கையை தேடி ஓடி வர வேண்டும். இப்படி வரங்கள் கிரியை செய்யணும். ஆண்டவர் சொல்றாரு, கிருபையோடு கூட வரங்களும் உண்டு. அல்லேலூயா. ஆமா, நம்ம நிறைய பேர் எப்படி பழகிட்டோம்? நம்ம வியாதி பலவீனத்துக்கே நம்ம பல பேரை தேடுற மாதிரி பழகிட்டோம். நமக்கு ஏதாவது ஒரு தலைவலி வந்துட்டா போதும், 10 பேருக்கு போன போட்டு ஜோம் பண்ணுங்க ஜோம் பண்ணுங்க ஜோம் பண்ணுங்க ஜோம் பண்ணுங்கன்னு அந்த 10 பேருக்கு தலைவலியை ஏற்படுத்துறது. வரம் எங்க கிரியை செய்யும்? இப்போ வரம் கிரியை செய்யணும்னா எனக்கு ஒரு தலைவலி வந்திருக்குன்னா நான் ஜெபிக்கணும், அது சுகமடையணும். அப்படின்னா தான் பக்கத்தில் இருக்கிற இன்னொருவருக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது நீங்க ஜெபித்தா அவங்களுக்கு அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. அப்ப கிருபையோடு கூட வரங்கள் உண்டு. அந்த வரத்தினால கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நிரப்பப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆம், சபைக்கு ஏதோ வந்தேன் போனேன் அப்படின்னு இருக்கிறவர்களா நம்ம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. நம்ம மூலமாக ஆவிக்குரிய வரங்கள் கிரியை செய்கிறதா இருக்கணும். அல்லேலூயா. ஆம், நான் சில இடங்களில் பார்த்துருக்குறேன். சிலர் பார்த்தீங்கன்னா பாயில் அவங்களுக்குன்னு ஒரு பேர் போட்டு ஒட்டின மாதிரி அந்த இடம்தான், அதை விட்டா நவர மாட்டேன், அதே தான் வாரம் வாரம் கரெக்டாக வர வேண்டியது, உட்கார வேண்டியது, எழும்ப வேண்டியது, சோத்திரம் போட்டு போயிட வேண்டியது. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்த உடனே வர வேண்டியது, உட்கார வேண்டியது, முடிஞ்ச உடனே சோத்திரம் போட்டுட்டு போயிட வேண்டியது. வரம் என்ன செய்யாது? கிரியை செய்யாது. நம்ம மூலமாக வரம் கிரியை செய்யணும். வரம் நமக்குள்ளே இருந்து கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சும்மா இருக்கிற ஆளாக நம்ம என்ன செய்யக்கூடாது? இருக்கவே கூடாது. அப்போ கிருபையோடு கூட அடுத்து நமக்கு வருவது வரங்கள், வரங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். தேவன் அவைகளையும் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். இன்னும் இரண்டு காரியங்கள் உண்டு, மிக வேகமாய் வாசிக்கலாம். சங்கீதம் 84:11.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார்.
போதும். கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார். இது எதை காட்டுகிறது என்றால், கிருபையோடு கூட சேர்ந்து உயர்வு வரும். அல்லேலூயா. வேலையில உயர்வு, தொழிலில் உயர்வு, உத்தியோகத்தில் உயர்வு, இப்படி உயர்வை எதிர்நோக்கி காத்திருக்கிறதான உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, கிருபையோடு கூட என்ன வரும்? உயர்வு வரும். சம்பள உயர்வு வரும், குடும்ப வாழ்க்கையில உயர்வு வரும், நீங்க செய்கிற தொழிலில் உயர்வு வரும். நமக்கு தேவை என்ன தெரியுமா? கிருபை அளவில்லாமல் நம்ம நிரப்பணும். தேவ கிருபை அளவில்லாமல் நம்மை நிரப்ப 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 தேவன் நம்மளை உயர்த்தி கொண்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கிருபை நிரப்புவதற்கு வேண்டியதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். நம்ம கிருபை அளவில்லாமல் நம்மளை நிரப்புவதற்கு வேண்டியதை செய்யும்போது அதோடு கூட சேர்ந்து அவர் உயர்த்துகிற உயர்வு நம்மோடு கூட என்ன செய்யும்? வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்மளையும் கர்த்தர் அப்படி உயர்த்துவார். அப்படி உயர்வை தேவன் கொடுத்து நம்மளை ஆசீர்வதிப்பார். கடைசியா சங்கீதம் 116:5.
கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர்.
போதும். கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர், ரைச்சியஸ் காட். கிருபையோடு கூட அவர் நீதியையும் செய்வார். கிருபையோடு கூட அடுத்ததாய் வருவது நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும். ஆமென். நிறைய அநியாயத்தை சந்திச்ச ஆட்களா நம்ம இருக்கிறோம்னா கர்த்தர் இன்னைக்கு நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, உங்களுக்கு நீதி கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லாம் அநியாயமாகவே நடக்குதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றை மறந்து போகாதீங்க. கிருபையோடு கூட உங்களுக்கு நியாயத்தையும் தேவன் வைத்திருக்கிறார். கிருபையோடு கூட உங்களுக்கு நீதியையும் தேவன் வைத்திருக்கிறார். உங்கள் அலுவலகத்தில், உங்கள் தொழிலில், நீங்கள் வாழ்கிறதான இடங்களிலே உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதை நீங்கள் எண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் மனம் கலங்கி கொண்டு இருப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு வருகிறது. அவர் கிருபையோடு கூட உங்களுக்கு நீதியையும் நியாயத்தையும் வச்சிருக்கிறார். உங்களுக்காக அவர் நியாயம் செய்வார். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு நீதி செய்கிற தேவன். அவர் நிச்சயமாக உங்களுக்கு நியாயம் செய்வார். 5 காரியங்களை தியானித்திருக்கிறோம். ஒன்று, கிருபையோடு கூட உலகத்தின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ரெண்டாவது, கிருபையோடு கூட வசனத்தின் வெளிச்சம் வரும். மூன்றாவது, கிருபையோடு கூட வரங்கள் வரும். நான்காவது, கிருபையோடு கூட உயர்வு வரும். ஐந்தாவது, கிருபையோடு கூட நீதி வரும்.